So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பியூர் சந்தேரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு மாடரேட்டான பார்டர் வரக்கூடிய பேட்டர்னுங்க. இன்னும் லாங் பார்டர் பேட்டர்னும் இருக்குது, அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி மஹன்யாஸில் இருக்கக்கூடிய புது வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆடி தள்ளுபடியில் 5லேருந்து 50% வந்து பார்த்திங்கன்னா ஆடி தள்ளுபடி இருக்குது. இந்த சாரீ கலெக்ஷன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 5% டிஸ்கவுண்ட் இருக்கும். ஸோ வாங்க அந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு சாரியாக வந்து ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஸோ இது வந்து பியூர் சந்தேரின்னு சொல்கிறாங்க. ஸோ குவாலிட்டி ஸ்டஃப் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இது வந்து முந்தான. ஓகே, ஒரு சாரியில் அந்த ஷைனிங்னஸ் இருக்குது பாருங்கள். ப்ளவுஸு இதை ஒரு அப்படியே பாரு, இந்த இருக்குது. இதுதான் ப்ளவுஸு. சாரீ உள்ளே ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் வருது. ஓகேண்ணா. ஸோ சந்தேரி அப்படின்னாலே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது ரொம்ப பியூர் சந்தேரிங்க. ஸோ கெட்னிங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டான ஒரு டெக்ஸ்சரில் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ். எனக்கு சாஃப்டான ஒரு சாரீ வேணும்ப்பா, ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு வியராக இருக்கணும்ப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரீ உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். இது பாருங்கள், நல்லா ட்ரெண்டியாக இருக்குது. பார்டர் பாருங்கள், இது டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது முந்தானை, ரொம்ப சின்ன முந்தானை தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது ப்ளவுஸு. அந்த முந்தானையில் இருந்த பேட்டர்ன் வந்து ப்ளவுஸ்லேயும் வந்துடுது. சாரீ உள்ளே ஃபுல்லாமே இந்த டிசைன் வருது. ஸோ நீட்டான ஒரு ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ. ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து கேட்லாக் பீஸ் மாதிரி எல்லாமே ஒவ்வொரு டிசைன் தான் இருக்குது. ஸோ இது வந்து முந்தானை. ஓகே, ஸோ இது வந்து ப்ளவுஸ் இந்த இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குது. இதுதான் ப்ளவுஸு. சாரீ உள்ளே ஃபுல்லாமே வரக்கூடிய டிசைன் இது. ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். லைட் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்டில் உங்களுக்கு நல்லா வந்து, ஸோ இது வந்து உங்களுக்கு முந்தானை. சாரீ உள்ளே ஃபுல்லாமே நல்லா பட்டு வந்து நல்லா வந்து உங்களுக்கு ப்ராடான ஒரு பார்டர் கொடுத்துருக்கனால நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து கட்டும் போது ஒரு பட்டு கட்டின ஒரு ஃபீல் இருக்குங்க. இது வந்து முந்தானை, இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ளே ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்துடுது. ஸோ ஆடிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5% இந்த கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குங்க. 5, 10, 15ன்னு 50% வரைக்கும் உங்களுக்கு ஆடி தள்ளுபடி கலெக்ஷன்ஸ் நம்ம மஹன்யாஸில் இருக்குது. மஹன்யாஸ் விளக்கு தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த பியூர் கலெக்ஷன்ஸ்லேயே எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். இது சூப்பராக இருக்குது. ஓவரால் இதுதான் வியூ இந்த சாரீக்கு. இது முந்தானை. ஓகே, நான் காட்டுங்க ப்ளவுஸு. ஸோ இதுதான் ப்ளவுஸு. ப்ளவுஸ் பாருங்கள், சாரியில் வரக்கூடிய அதே பார்டர் ப்ளவுஸுக்கும் வந்துடுது. சாரீ உள்ளே ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஓகே, நல்லா அட்ராக்டிவான ஒரு பார்டரோட இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எல்லாமே வந்து நல்லா உங்களுக்கு ஜரி பார்டரோட வந்துடுது. ஸோ அதனால் கிராண்ட்னஸ் கண்டிப்பாக வந்து ரிச் லுக்கிங்காக இருக்கும். இது வந்து முந்தானை.
ஸோ இந்த முந்தான பேட்டர்னில் வரக்கூடிய இதே டிசைன் தான் ப்ளவுஸ்க்கு வந்திருக்கும். ஸோ பாருங்கள், இது ப்ளவுஸு வெளிப்பக்கம் தான் இருக்குது. இது உள்பக்கம் இந்த இருக்குது பாருங்கள், வெளிப்பக்கம். சாரியில் வரக்கூடிய அதே பார்டர் வந்துடுது. ஓகே, அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ நிறையா கலர்ஸ் உங்களுக்கு வந்து இங்கே எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் ஒரு சில கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து ரேட் வந்து டிஃபர் ஆகுதுங்க. 3000, 3500, 2800 எல்லா ரேஞ்சஸ்லேயுமே இருக்குது. சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். ஓகே, ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கிற சாரீ எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். என்கொயரி பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ப்ளவுஸு. சாரியோட ஃபுல் வியூ இதுதான். ஸோ அட்டகாசமான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. நல்லா ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு எலகண்ட்டான லுக்கில் இருக்குது. இது முந்தான. இது வந்து வெளிப்பக்கம் இந்த இருக்குது பாருங்கள், உள்பக்கம். ஸோ இதுதான் நம்ம வந்து வெளியே நம்ம ஸ்டிச் பண்ணி போடுறது. ஓகேண்ணா. ஸோ ரொம்ப அழகான லுக்கில் ஒரு க்ரீன் காம்பினேஷன், சாண்டல் காம்பினேஷனோட பார்த்தோம். அடுத்து பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் ஒரு சாரீ பார்க்கலாம். நல்லா ட்ரெண்டியான ஒரு வியராக இருக்கும். ஸோ ட்ரெண்டாகவும் வேணும், பட் நல்லா வந்து நமக்கு பியூர் குவாலிட்டிலையும் இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த சாரீ நீங்கள் எடுக்கலாம். பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் இருக்குது. இது முந்தான, இது ப்ளவுஸு. ஸோ முந்தானையும் ப்ளவுஸும் க்ரேயில் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் அமைஞ்சிருக்கு. ஓகே, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட். ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். சாரீ ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைன் வருது. டபுள் சைடு ஜரி வந்துடுது. நல்லா கிராண்டான லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ. சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ கெட்டதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேண்ணா. ஸோ நம்ம ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணிக்கலாம். முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. இதுதான் ப்ளவுஸு. ஓகே, அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ பிளாக் வித் ரெட் காம்பினேஷனில் பார்க்குறோம். ஸோ இந்த சாரீ தான் எனக்கு ஃபேவரேட்ங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ஃபேவரட்டாக இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த சாரியில் குட்டி குட்டியாக உங்களுக்கு வந்து உருவங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ யானை டிசைன், கிளி டிசைன்லாம் உங்களுக்கு வருது. ஸ்டஃப் ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. இதுதான் ப்ளவுஸ். ஸோ இந்த சாரீ வந்து சிங்கிள் ப்ளீட் நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ உங்களுக்கு அந்தளவு டிரான்ஸ்பரன்சி இருக்காதுங்க. ஓகேண்ணா. ஸோ நல்லா ராயலான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன்னே சொல்லலாம். அடுத்து ப்ளூ பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய இந்த சாரீ. ஸோ ப்ளூ பார்டரோடு வந்துடுது. ஓப்பன் பண்ணி பார்க்கும் போதே இவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக கெட்டணும் அப்படின்னா ஒரு பேரழகாக தான் இருக்கும். ஸோ இது வந்து முந்தான. ஓகே, ப்ளவுஸ் காட்டுங்க. ஸோ இதுதான் ப்ளவுஸ். ஸோ ப்ளவுஸோட வெளிப்பக்கம் இதுதான்.
ஓகேண்ணா, சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து ஃபைனலாக இந்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து பியோர் சந்தேரி கலெக்ஷன்ஸ். ஸோ சந்தேரியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. பட் பியோர் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து முந்தான சாரியோட ஃபுல் வியூ. ஓகேண்ணா. ஸோ இது வந்து ப்ளவுஸ். ஓகே, ஸோ அல்டிமேட்டாக இருக்குது கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி புது புது வகையான கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம மஹன்யாஸில் புது வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி மஹன்யாஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா டெய்லி உங்களுக்கு ஒரு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். மஹன்யாஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வந்து சாரீ கலெக்ஷன்ஸாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.